வணக்கம். உலகமே அதிர்ச்சிக்குள்ளான ஒரு சம்பவம் கர்நாடகாவில் dharmasthala அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நடந்ததாக ஒரு செய்தி உலகம் முழுவதும் பரவியது என்பது உங்களுக்கு தெரியும். dharmasthala எப்படிப்பட்ட இடம் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல ஒரு துப்புரவு தொழிலாளியாக வேலை செய்து கொண்டிருந்த நபர், நாம் பல்வேறு இடங்களில் பதினெட்டு வயதுக்குட்பட்ட ஏராளமான பெண் குழந்தைகளை குழி தோண்டி புதைச்சிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வாக்குமூலம் சமீபத்தில் கொடுக்கப்பட்டதும், அதைத் தொடர்ந்து அந்த சம்பவம் காட்டு தீ போல பரவியதும் நமக்கு ஞாபகம் இருக்கிறது. இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த சம்பவத்தில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் நடந்திருக்கு. வாக்குமூலம் போய் கொடுத்தார் இல்லையா ஒரு துப்புரவு தொழிலாளி, அதாவது யாரோ சொன்னதனுடைய பேரில் இறந்து போன பெண்களுடைய உடம்புகளை நான் வந்து இந்தந்த இடங்கள் எல்லாம், அதாவது நூறுக்கும் அதிகமான இடங்கள்லாம் நான் புதைச்சி போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் இல்லையா, அவர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். சரி, எல்லாருமே அதிர்ச்சிக்குள்ளாக இருப்பாங்க, என்னடா இப்படி ஒரு சம்பவம் வெளிவந்தது, அது தொடர்பாக வாக்குமூலம் கொடுத்தவரே இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறாரே அப்படின்னு எல்லாருமே அதிர்ச்சிக்குள்ளாகலாம். இப்போ நீங்கள் ஒரு செய்தியை பார்க்கணும். இது எப்போ வந்து மிகப்பெரிய அளவில் இந்த சம்பவம் வெளிவந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌஜன்யா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண், ஒரு பெண்ணுன்னு சொல்கிறத விட அவள் வந்து படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு சிறுமி, ஒரு ஒரு இளைஞின்னு சொல்லலாம். அவள் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருடத்தில் படிக்கிறதுக்காக காலையில் வீட்டில் இருந்து கிளம்புறா. ஈவினிங் ஆகுது, அவளை காணோம். அங்கே இருக்கக்கூடிய அந்த ஊரை சார்ந்த ஒரு ரெண்டாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் வந்து தேடுறாங்க, எல்லா இடத்துலையும் தேடுறாங்க, கிடைக்கல. கடைசியில் அந்த dharmasthala பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காட்டு பகுதியில் அவள் வந்து வன்புணர்வு செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட்டு கயிறு பின்னாடி கையெல்லாம் கட்டப்பட்டு மிகப்பெரிய கொடூரமான முறையில் அவள் கண்டெடுக்கப்பட்டாள். அன்னையிலிருந்து அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களும் அவர்களுடைய பெற்றோர் உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அப்படி ஈடுபட்டு அது இவ்வளோ வருஷமாக நடந்துட்டு தான், இன்றைக்கி கூட நடந்துட்டு தான் இருக்குது. இவ்வளோ வருஷம் அந்த குழந்தையினுடைய நீதிக்காக அவங்க வந்து போராடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். இந்த நேரத்தில் தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, சமீர்னு சொல்லக்கூடிய ஒரு யூடியூபர் அங்கே நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் தொடர்பாக வந்து ஒரு யூடியூப் வீடியோ ஒன்று வெளியிடுறார். அது ஏறத்தாழ ஒரு கோடி பேருக்கு மேலே மக்கள் வந்து பார்த்துருக்குறாங்க. பார்த்த அடுத்த நாள் தான் இந்த துப்புரவு தொழிலாளியாக இருக்கக்கூடிய நபர் போய் வந்து ஒரு வாக்குமூலம் கொடுக்குறார். என்னன்னா, ஆமாங்க, இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் இங்கே நடந்திருக்கு, நூறுக்கும் அதிகமான இடங்கள்லாம் நானே குழி தோண்டி புதைச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாக்குமூலம் கொடுக்கப்படுகிறது. இப்போ என்ன அப்படின்னா, இந்த வழக்கு உடனடியாக சிபிசிஐடிக்கு மாற்றப்படுகிறது. அவர்கள் வந்து உடனே விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது இவங்க சொன்ன ஒவ்வொரு இடத்துலேயே போகிறாங்க. சில இடங்களில் எலும்பு துண்டுகள் கிடைத்தது. ஒரு இடத்துல கிடைச்சதில் வந்து தலை இல்லை, தலையோட்டி. தலையோட்டி என்று சொன்னால் நீங்கள் வந்து இந்த மேலே இருக்கக்கூடிய நம்முடைய தலைபாகம் வந்து காணலை, மற்ற இடங்கள்லாம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற செய்திகளெல்லாம் வந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஃபைனலாக என்ன நடந்திருக்குன்னா, இந்த வாக்குமூலம் கொடுத்துருக்கக்கூடிய இந்த துப்புரவு தொழிலாளி இவர் வந்து தவறாக கொடுத்துட்டார், இவர் சொன்ன மாதிரி நூறு இடங்கள் எல்லாம் எதுவும் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கில் இவரை வந்து கைது செய்து உள்ளே போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மகேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மகேஷ் கவுடா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர், இவர் வந்து ஒரு இந்து சபையினுடைய ஒரு மிக முக்கியமான தலைவராக இருக்கு, இவர் இந்து அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்போ வெளிவந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், இந்த dharmasthala சுற்றி இருக்கக்கூடிய பகுதி இன்றைக்கு பொறுப்பில் இருக்கக்கூடிய நபருங்கிறது ஒரு பாஜக ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கக்கூடிய நபர். இவர் வந்து ஏறத்தாழ ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து வச்சிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. பணம் சொத்து அப்படிங்கிற ரெண்டரை லட்சம் கோடி நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. இந்த மாதிரியான ஒரு நபர் இந்த பொறுப்பில் இருக்கும்போது தான் இந்த சம்பவம் காட்டுத்தீ போல பரவுது. இப்போ இந்த மகேஷ் கவுடா அப்படின்னு சொல்லக்கூடிய நபருக்கும் இப்போது இயங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த இந்து அமைப்பினுடைய தலைமைக்கும் இடையில வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் பிரச்சனை இருக்குது. அதனால் இந்த மகேஷ் பட் அப்படிங்கிறவர் தான் இதுக்கு பின்னாடியெல்லாம் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி இன்றைக்கு பரவ ஆரம்பித்திருக்கிறது. இன்னொன்று உங்களுக்கு நல்லா தெரியும், சுஜாதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், சுஜாதா பட் அப்படிங்கிறவங்க, அவங்க வந்து சிபிஐயில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க. அவங்களுடைய குழந்தை அனன்யா பட் அப்படிங்கிறவங்க, அவங்களும் இந்த மாதிரி மிஸ்ஸிங் ஆகுறாங்க. இங்கே வந்து படிக்கக்கூடிய இடத்துல அந்த குழந்தையை காணோம். அவங்களும் சேர்ந்து இந்த நேரத்தில், அதாவது இந்த யூடியூபர் வெளியிட்ட நேரத்தில், இந்த துப்புரவு தொழிலாளி வாக்குமூலம் கொடுத்த நேரத்தில் அவங்களும் வந்து ஒரு மிக முக்கியமான தகவல் வெளிப்படுத்துங்க. ஆமாங்க, என் குழந்தையும் காணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அந்த சொல்லியிருந்த வாக்குமூலத்தில் இருந்தெல்லாம் டோட்டலாகவே பல்ட்டி அடிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக இந்த சம்பவம் வந்து மூடி மறைக்கப்படுகிறதா அப்படிங்கிற ஐயம் வந்து இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே எழ துவங்கியிருக்கு. ஏன்னா இன்றைக்கு ஒவ்வொன்றாக இப்படி இப்படி வர வர பாஜகவை சார்ந்த, இப்போ வந்து பாஜகவினுடைய கர்நாடகாவினுடைய மிக முக்கியமான தலைவர்களெல்லாம் நேற்றுக்கு அந்த இடத்துல, அதாவது புண்ணிய பூமியை, dharmasthala என்று சொல்லக்கூடிய புண்ணிய பூமியை கெடுப்பதற்கு, அந்த இடத்தினுடைய புனிதத்தன்மை கெடுப்பதற்காக பல பேர் பல வேலைகளில் இறங்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய பேரணியெல்லாம் அந்த இடத்துல நடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளெல்லாம் நீங்கள் வந்திருப்பதை பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம கேட்க வேண்டியது என்ன அப்படின்னா, அங்கே இவ்வளவு பிள்ளைகள் காணாமல் போனது அப்படிங்கிறது உண்மை இல்லையா? பல இடங்களில் குழி தோண்டி பா பார்த்த இடங்களில் எலும்புக்கூடுகள் கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறது சில இடங்களில் உண்மை. பல இடங்களில் கிடைக்காததற்கான காரணம் என்னவாக இருக்க முடியும்? ஏன்னா இது பத்து முப்பது வருஷத்துக்கு மேலே இங்கே நடந்துட்டுருக்குன்னு சொல்கிறாங்க. இல்லை, இயற்கையில் பல்வேறு மாற்றங்கள் நடந்திருக்கலாம். அந்த நபருக்கு ஞாபகம் மறதி பல விஷயங்கள் இந்த எக்ஸாக்டாக அந்த இடமா அப்படிங்கிறது கூட ஞாபகம் மறதி கூட இருக்கலாம். அந்த துப்புரவு தொழிலாளிக்கு பல விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் இவ்வளோ குயிக்காக இந்த விஷயத்தை அப்படியே ஊற்றி மூடுறாங்க. இப்போ சம்பவம் நடந்திருக்கு, ஒரு ரெண்டு வாரம் ஆகிருக்கு, ரெண்டு வாரத்திலே டோட்டலாக இதை மூடுறாங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை இந்திய மக்களுக்கு இன்றைக்கு வலுவாக எழுப்ப துவங்கி இருக்கிறது அப்படிங்கிறதா. இன்னொன்று கூடுதலாக இந்த இந்த இடம் யார் கைகளில் இருக்குதோ அது நம்ம ஏற்கனவே சொன்னோம், பாஜகவுடைய ராஜ்யசபா உறுப்பினருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அவன் வந்து ஒரு ரெண்டரை லட்சம் கோடி மேலே சொத்து வச்சிருக்கக்கூடிய நபர். அப்போ அப்படி இருந்தெல்லாம் சேர்த்து கனெக்ட் பண்ணி இந்திய மக்கள் இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம், பிள்ளைகள் மிஸ் ஆகியிருக்கிறாங்க, எலும்புக்கூடுகள் கிடைத்திருக்கிறது, பல்வேறு விஷயங்கள். இன்றைக்கும் அந்த சௌஜன்யா என்று சொல்லக்கூடிய பிள்ளையினுடைய குடும்பத்தார் வந்து இன்றைக்கும் போராட்டத்தில் இருக்கிறாங்க. அப்படின்னா நடந்தது அப்படிங்கிறது ஏறத்தாழ உண்மைதான், மிஸ்ஸிங் அப்படிங்கிறது உண்மைதான். அப்படின்னா செஞ்சவன் யார் அப்படிங்கிற கேள்வி முக்கியமானது இல்லையா? யாரோ ஒருத்தன் இதை செஞ்சுருக்கிறான், அப்போ செஞ்சவன் யார், இப்படி ஒன்று நடந்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. இப்போ வாக்குமூலம் கொடுத்தவங்களை உள்ளே தூக்கி போட்டால் இந்த இந்த சம்பவங்களெல்லாம் மூடி மறைச்சிட முடியுமா அப்படிங்கிற கேள்விகளெல்லாம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஆழமாக எழ ஆரம்பிச்சிருக்கு. நம்ம சில சம்பவங்களை சொல்ல வேண்டியிருக்கு. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கூட சங்கரமடத்தில் சங்கர்ராமன் என்று சொல்லக்கூடிய ஒரு பக்தன் படுகொலை செய்யப்பட்டான். பிறகு அந்த வழக்கு என்னவானது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த சம்பவம் நடக்கும்போது இன்று வரையில் இந்த சம்பவத்துக்கு எதிராக இங்கே இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் காரணம் பிஜேபி காரணம் ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருப்பானா இன்றைக்கு வரைக்கும் எனக்கு தெரிஞ்சில்லை. அதே மாதிரி காஞ்சிபுரம் பெருமாள் கோயிலில் இல்லையா, எவ்வளோ பெரிய அளவில் ஒரு ஒரு மோசமாக நடந்துக்கிட்டான் ஒருத்தன், ஒரு ஒரு புரோகிதர் அப்படிங்கிறவங்களெல்லாம் நமக்கு தெரியும். நக்கீரன் மாதிரியான இதழ்களெல்லாம் அன்றைக்கு பக்கம் பக்கமாக எழுதினார்கள் இல்லையா, கோயில் கருவறை எதற்காக பயன்படுத்தினான் அப்படின்னு. அன்னைக்கு அந்த சம்பவத்துக்கெல்லாம் ஆர்எஸ்எஸ்காரன் பிஜேபிக்காரன்லாம் ஏதாவது ஒரு வார்த்தை பேசினானா அப்படின்னா கிடையாது. இப்போ தர்மஸ்தாலான்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான இந்து மக்கள் மிகப்பெரிய அளவில் மரியாதைக்குரிய ஒரு புண்ணிய தலம். இந்த தலத்தில் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுக்கள் வலுவாக எழுதுகிறது இல்லையா? எழுந்ததும் உண்மையிலே அது யார் செஞ்சாலும் அது உடனடியாக கண்டுபிடிக்க வேண்டியது ஒரு ஒரு மிக முக்கியமான பொறுப்பு இருக்கிறது இல்லையா? ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா, ரெண்டு வாரத்துக்குள்ளேயே இந்த ஒட்டுமொத்த வழக்கையுமே இழுத்து மூடக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு பார்க்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. எல்லாருமே பல்ட்டி அடிக்கிறாங்க, எல்லாரும் பல்ட்டி அடிக்கிறாங்க. அந்த யூடியூபரை வந்து விசாரித்து பெரிய அளவில் அவர் அவர் வந்து நீ இந்த மாதிரி வீடியோ இனிமேலாக போடக்கூடாது, இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தர்மஸ்தாலாங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, இது தொடர்பாக இனி யாரும் பேசக்கூடாதுன்னு கோர்ட்டை ஆர்டர் போடக்கூடிய விசித்திரமான நிகழ்வெல்லாம் வந்து நடந்ததெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் இப்போ மலேகான் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு ப பல இடங்களில் குண்டு வெடிப்பு நடந்தது. இது தொடர்பாக கர்கரே என்று சொல்லக்கூடியவர் ஒரு மிகப்பெரிய அளவில் விசாரணை நடத்தி பிரகாஷ் சிங் தாக்கூர் மாதிரியான ஆர்எஸ்எஸ்காரங்க தான் இதுக்கு பின்னாடி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சதுக்கு பிறகும் கூட இன்றைக்கி மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பு வந்தது. அவர்களெல்லாம் இன்றைக்கு விடுவிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றம் விடுவிக்கப்பட்ட காட்சியை பார்த்தோம். சரி, அவங்க விடுவிச்சுட்டாங்க. ஆனால் மலைகானில் குண்டு வெடிச்சது அப்படிங்கிறது உண்மை தானே, அங்கே பிரச்சனை நடந்தது அப்படிங்கிறது உண்மை தானே, இப்போ வச்சது யார் அப்படிங்கிற கேள்வி தானே. அதே மாதிரி இப்போ தர்மஸ்தாலாவில் இப்படி சம்பவம் நடந்திருக்கிறது அப்படிங்கிற உண்மை தானே. அப்போ இதுக்கு பின்னாடி யார் அப்படிங்கிற கேள்வி மீண்டும் இருக்குதா? இப்போ அதை அப்படியே இழுத்து மூடுறதுக்கான எல்லா முயற்சிகளையும் யாரோ செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து தெள்ள தெளிவாக நமக்கு புரிகிறது. ஆனால் ஒன்று, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு இந்த உண்மைகள் ஒரு நாள் வெளிவந்து தான் ஆகும். அப்போது இந்த உண்மையை மறைப்பதற்கு, குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்கு யாரெல்லாம் துணையாக இருந்தார்களோ அவர்களெல்லாம் மக்கள் மன்றத்திற்கு முன் ஒரு நாள் தண்டிக்கப்படுவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.